ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நிறைய குருமார்கள், நிறைய வேர்ல்டு ஃபுல்லாக இருந்தவங்க எல்லாரும் வந்து ஐயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஐயா வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறது எங்களுடைய வாய்ப்பாக நினச்சிக்கிறோம். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் நினைக்கிறேன்.
இங்கே வருகை பிறந்திருக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் அமர்ந்திருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இந்த கோகுலாஷ்டமியில் கூடியிருக்கிறோம். இதில் ஒரு விசேஷம் நடந்தது. ஐயா இப்போ இவரை பற்றி பேசிகிட்டு இருந்தார். நான் வந்து இவர்கிட்ட தங்கபாண்டியன் ஐயா கிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக குருவா நான் மாணவனாக இருக்கேன், அவரை குருவாக ஏற்றுக்கிட்டு இருக்கேன்னாரு. அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே கரெக்டாக வந்துட்டார், ஐயா வந்துட்டார். இப்போ இந்த கீதையிலே அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றேன் அப்படின்னு கண்ணன் சொல்லியிருப்பா. அப்படி அந்த மாதிரி நினச்ச உடனே வந்துட்டார். இப்போ இந்த ஆவணி மாதம் அவர் பிறந்ததாக சொல்கிறாங்க. அநேகமாக அவர் ஐயா பௌர்ணமியில் பிறந்திருப்பார்னு நினைக்கிறேன். பௌர்ணமி தேதிக்கு முன்பின் நாட்களில் பிறந்திருப்பார் ஐயா அப்படின்னு நினைக்கிறேன். திருதி அது என்னன்னா அவர் வரப்போர் வெளிச்சம் பாருங்கள், எல்லாருமே எழுந்திரிச்சு அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அதனால் இங்கே அவரை நான் துரோணாச்சாரியார் போல தான் நினச்சி அவருக்கு ஒரு ஏகலைவன் மாதிரி நான். ஏன்னா துரோணாச்சாரியார் அர்ஜுனனுக்கு தான் கற்றுக் கொடுத்தாரு. அவருடைய இப்போ இதை படித்து இருக்கிற ஏகலைவன்கள் நிறையா இருப்பாங்க, அதில் நானும் ஒருவன். அந்த குருவெல்லாம் இங்கே இருக்கிற மேடையில் இருக்க குருவை வணங்கி என்னுடைய பேச்சை துவங்குங்கிறேன். இன்றைக்கி கோகுலாஷ்டமி, அதனால் கண்ணனுடைய இதில் இருந்தே ஒரு விஷயத்தை ஆரம்பிப்புங்க. க கண்ணன் ஜாதகம் அல்லது கண்ணனுடைய குணங்கள் பார்த்தீங்கன்னா ராகு புதன் கண்ணன் ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கும். கண்ணபிரான் வந்து தன்னுடைய கிரிமினல், அதாவது தன்னுடைய சமயோசித நடவடிக்கைகளால் தான் பாரத போரை வெற்றி பெற வச்சார். இந்த பாரத போரை அவர் தான் வெற்றி பெற வச்சார். அதில் சில தவறான வழிமுறைகள் இருந்தாலும் தர்மம் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த தவறான வழிமுறையை அவர் கடைபிடிச்சு தான் பாரத போரை வெற்றி பெற வைத்தார். அப்போ நம் அவர் ஜாதகத்தில் ராகு புதன் தொடர்பு இருக்குது. அப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒருத்தர் ஐயா சொன்னார், ராகு புதன் இருக்கவங்க காதல் கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு. ராகு புதன் இருக்கிறவங்க auditor, criminal lawyer, criminal activities உள்ளவங்க, இந்த மாதிரி இவங்க எல்லா ஜாதகத்திலையும் ராகு புதன் நிச்சயம் இருக்கும். ராகு புதன் சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் எல்லாருமே எடுத்து பாருங்க. ஏன்னா புதன்னா அறிவு, புதன்கிறது அறிவையும் சமயோசித புத்தியும் தரும். அந்த ராகுங்கிற நிழல் கிரகம் தொடரப்ப மறைமுகமான செயல்பாடுகளில் மிக ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பல விஷயத்தில் அவங்க சூத்திரதாரியாக இருப்பார்கள். பல விஷயத்துக்கு அவங்க சூத்திரதாரியாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்கலாங்க. பொருத்தம் பார்க்குறத பற்றி தான் ஐயா எல்லாருமே பேசணும். இந்த பொருத்தத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கு மேலே பொருத்தம் பார்த்து சேர்த்து வச்சுருக்கேன். ஏதோ என்னை மீறி ஒன்று ரெண்டு பிரிந்திருக்கலாம், இது வரைக்கும் பிரியலை, இருந்தாலும் நடந்திருக்கலாம். ஆனால் அவங்க வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது, குழந்தை பாக்கியத்தோடு தான் இருக்காங்க. ஏதோ காசு பணம் சேரலைனாலும் ஒற்றுமையாக இருக்காங்க. நான் சில என்னுடைய அனுபவத்தில் வந்து சில விதிமுறைகள் அதில் கடைப்பிடிச்சிருக்கேன். பொதுவாக நம்ம கணி பஞ்சாங்கல்ல திருக்கணிதம், வாக்கியம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. இங்கே நம்ம ஏரியாவிலாம் திருக்கணிதத்தை எடுத்துக்குவாங்க. மதுரை மாவட்டம், தென் மாவட்டம், ஐயா இருக்கிற கோயில்பட்டி, சிவகாசி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தை எடுத்துக்குவாங்க. ஒரு ஜாதகம் நம்மக்கிட்ட வர்றப்ப பெண் ஜாதகம் வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்து ஆண் ஜாதகம் திருக்கணிதத்தில் கணிதப்பட்டிருந்தா ஒன்று திருக்கணிதப்படி அதை மாற்றுங்க, இல்லை வாக்கியப்படி மாற்றுங்க. அப்படி பொருத்தம் பாருங்கள் முதல்ல, அப்போ தான் அந்த பொருத்தம் சரியாக வரும். ஒரு வாக்கியத்தில் கணிச்ச பஞ்சாங்கத்தை திருக்கணிதத்தில் பொருத்தம் மாற்றமா நிச்சயமாக பிரச்சனைகள் வரும். அது சரியாக பொருத்தம் வராது எவ்வளோ விதிமுறைகளை வச்சு பார்த்தாலும். ஏன்னா திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் வித்தியாசங்கள் வரும், ரெண்டும் ஒன்று தான். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான் முதல்ல இருந்தது. ஆதி காலத்தில் இன்னும் கோயில்களில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் கோயில்களில் அனுஷ்டானமே பண்ணுவாங்க. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இப்போ பல விஷயங்களை. இந்த வருடம் குருவுக்கு சனி பயிற்சிக்கும் குரு பயிற்சிக்கெல்லாம் நிறைய வித்தியாசம், ஒரு வருடம் வித்தியாசம் வந்தது வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும். அப்போ இந்த பக்கத்தில் திருக்கணிதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு கும்பத்தில் சனி இருக்குது, ஆனால் வாக்கியப்படி பார்த்தா சனி மகரத்திலே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த மாறுதல். அப் ஹலோ ஹலோ கேட்குதுங்களா? இந்த மாறுதல் அப்படிங்கிறது இந்த ப பஞ்சாங்கல்ல மாறி வருவதற்கு உண்டு. ஐயா நம்ம கன்னியூர் ஐயா ஒரு சொன்னார், அதாவது ராகு குரு கோச்சாரத்தில் டச் பண்ணுறப்ப பிறக்கணும், குழந்தை பிறக்குன்னார். எனக்கு அப்படி தான். எனக்கு ராகு வந்து லக்னத்தில் இருக்குது, என் மகனுக்கு ராகு அவனுடைய லக்னத்தில் இருக்குது. என் குருவை ராகு டச் பண்ணி போகிறப்ப தான் எனக்கு குழந்தை பிறந்தது. என்னுடைய பையன் சதய நட்சத்திரத்திலே பிறந்தான். அப்போ இதெல்லாம் அவருடைய அனுபவங்கள். நமக்கு ஜோதிடங்கிறது ஒரு கடல், அதில் எங்கேருந்து வேணால் ஒரு மலைத்துளி மாதிரியோ நதி மாதிரியோ சில விஷயங்கள் கிடைக்கும். எல்லாத்தையுமே அதில் நீங்கள் குறிப்பாக எடுத்துங்க. எந்த அடிப்படை ஜாதகம், எந்த ஒரு ஜாதகத்தை நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேங்க. லக்னம் ஐந்து ஒன்பது இது தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகத்தில் எந்த தோஷங்களும் பெருசாக வேலை செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஒரு ஜாதகத்தில் ஏற்கனவே போன மீட்டிங்கில் நான் பேசியிருக்கேன். ஒரு நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், பதிமூணாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை முக்கியமாக எடுத்து அதனுடைய கிரகங்கள், அதனுடைய கிரக அதிபதிகள் அல்லது அதுக்குரிய தெய்வங்களை வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். ஐயா கூடுதலாக இப்போ ஒரு தகவல் சொன்னார், அந்த மரத்தை எடுத்து அது மரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வச்சு வழிபடுங்க அப்படின்னு. இப்போ நாம் ஜோதிடராக சரியாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மக்கிட்ட தேடி வர்றவங்களுக்கு நாம் சரியான விளக்கத்தை சொல்ல முடியும். ஏன்னா ஜோதிடர்களில் சில விஷயத்தை தவறாக கணிப்புலையோ எதுலையோ தவறாக வந்துடலாம். அதனால தான் இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், இந்த விஷயத்தெல்லாம் கணிக்கிறப்ப நிறைய தவறுகள் வந்துடுது. நம்ம ஜோதிடர்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவுபடுத்திக்கணும். ஒருத்தருக்கு செவ்வாய் நாலில் இருக்குதுன்னா நாலில் இருக்க எல்லாத்துக்கும் அது செவ்வாய் கிடையாது. கடக லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த மாதிரி இடங்களுக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம் கிடையாது. இப்போ ஒரு மேச லக்கணத்துக்கு செவ்வாய் நாலில் இருந்தால் தோஷம் கிடையாது.
ரிஷப லக்கணத்துக்கு நாலில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. ரிஷப லக்கணத்துக்கு ஏழில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. இதை நீங்கள் தெளிவுபடுத்தி பொருத்தத்திலேயோ மற்ற விஷயத்திலையோ எடுத்துக்கிட்டா அந்த விஷயம் சரியாக வரும். சரி, இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாய் தோஷங்கிற விஷயத்துக்கு ஏன் முக்கியத்துவம் தர்றாங்க ஜோதிடத்தில்? இந்த ராகு தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்துக்கு ஏன் இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் தர்றாங்க ஜோதிடத்தில்? கிராமத்து மக்கள்கிட்ட செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் சேர்த்து வச்சா அடிச்சிடும், இதை ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருந்தாதுங்க, செவ்வாய் தோஷம் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் கடுமையாக இருக்கோ அவங்க பிளட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஆர்ஹெச் நெகட்டிவ் அப்படிங்கிறது பிளட்டில் பாசிட்டிவ்னு வரும். அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ஹெச் ஃபேக்டர்னு ஒரு இது இருக்குது, அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அது பாசிட்டிவ்னு வரும். செவ்வாய் தோஷம் அது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் எடுத்து பொருத்தம் பார்க்குறதுல இணைத்துக்குங்க. ஐயா நம்ம கனியூர் ஐயா ஒரு வார்த்தை சொன்னார், பொருத்தம் பார்க்கறதுல இந்த நட்சத்திரங்கள் இப்படி இருந்தால் இதை பொருத்தலாம், இந்த நட்சத்திரங்கள் இப்படி இருந்தால் இதை பொருத்திக்கலாம், இது நல்லா இருக்குது அப்படின்னு. சில விஷயங்கள் அதெல்லாம் நடைமுறையில் தொண்ணூறு சதவீதம் சரியாக வருது. நான் என்னுடைய அனுபவத்தில் பொருத்தம் பார்க்குறத எப்படி எடுத்துக்கிறேன்னா, அவங்களுடைய லக்னம், அவங்களுடைய ஐந்தாம் பாவம், அவங்களுடைய ஒன்பதாம் பாவம், ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாயும் ஆண் ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரனும் நல்ல இணைவாக நல்ல ப பகை இல்லாமல் சேர்ந்துருந்தாங்கன்னா நிச்சயமாக அது ஒற்றுமையான தம்பதிகளாக இருப்பார்கள் அப்படிங்கிறத என்னுடைய இதில் நான் அனுபவத்தில் எடுத்திருக்கேன். அது சரியாக வந்திருக்கு. இப்போ ஐயா சொன்னார், செவ்வாய் சுக்கிரன் ஆறு எட்டாக இருந்தால் அந்த மனப்பொருத்தம் இருக்காதுங்கிறது அது சரியான வார்த்தை தான். ஏன்னா செவ்வாங்கிறது ரத்தம், சுக்கிரன்கிறது காதல். அடிப்படையில் அவங்களுக்குள்ள அந்த காதல் புரிந்துணர்வு இருந்தால் தான் அந்த தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் எடுத்து கணிச்சு பார்த்துருங்க, சரியாக வருது. ஒரு ஜாதக பலன் அல்லது குறிப்பாக ஒருத்தருக்கு பொருத்தம் பார்க்குறோம், எந்த காலத்தில் இவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அல்ல இவங்களுக்கு குழந்தை இருக்கா இல்லையா அந்த தம்பதிகளுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜாதகம் பார்க்குறப்பே சொல்லிடலாம். அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் தாங்க பொருத்தம் பார்த்து கொடுத்தீங்க, இவங்களுக்கு இன்னும் குழந்தையே இல்லைங்க அப்படின்னு வர்றப்ப நாம் அதுக்கு வே வேறு காரணங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அது நம்ம தவறு தான். அப்போ ஜோதிடர்கள் குழந்தை பொறுத்துறப்ப அவங்களுக்கு மூணு விஷயத்தை எடுத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்களா, இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா, ஆயுள் பலம் மாங்கல்ய பலம் உண்டா. கணவன் ஜாதகத்தில் ஆயுள் பலம் குறைவாக இருந்தால் கூட அந்த பெண் ஜாதகத்தில் மாங்கல்ய பலம் பலமாக இருந்தால் அந்த கணவனுக்கு ஆயுள் கூடும் அப்படிங்கிறது. அதனால தான் பெண் பொருத்தம் பார்க்குறப்ப இந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் இருக்கா பாருங்க அப்படிங்கிற விஷயத்த நாம் எடுத்து சொல்கிறோங்க. ஒவ்வொருடைய ஆயுள் பாவத்தையும் கணிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் ஆயுள் பாவத்தை நம்ம எந்த ஜோதிடர்களும் நம்ம எடுத்துக்க மாட்டோம், சொல்லவும் மாட்டோம். அதை சொல்லவும் கூடாது அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. மறைமுகமாக சொல்லலாம். ஒருத்தருக்கு இன்னைக்கு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, அல்லது இவருக்கு இப்போ நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, இவருக்கு இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் தோஷம் வரும் அப்படின்னா ராகு சந்திரன் ஆயுள் காரகன் எட்டாம் வீட்டோட எப்படியாவது கோச்சாரத்திலேயோ பிறப்பு ஜாதகத்திலையோ கனெக்ட் ஆகிறப்ப அவங்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படும். இதில் மாந்திங்கிற கிரகத்தையும் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாந்தி இந்த மாதிரி கிரகங்கள்லாம் எட்டாம் பாவத்தோட தொடர்பு கொள்கிறப்ப அவர்களுக்கு இந்த மரணம்ங்கிறது வந்து தீரும். இதில் லக்னாதிபதி பலமடைந்தால் ஆயுள் எட்டு குடையவன் பலம் குறைவாக இருந்தால் அவனுக்கு ஆயுள் தீர்க்கம்னு எடுத்துக்கலாம். லக்னாதிபதி பலம் குறைந்து எட்டு குடையவன் பலம் அடைந்தால் அவனுக்கு ஆயுள் குறைவு தான். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை லக்னாதிபதியை தான் தருவார். ஒருத்தனுக்கு எத்தனை இது இருந்தாலும் எத்தனை யோகம் இருந்தாலும் லக்னாதிபதி பலம் இல்லைன்னா, லக்னாதிபதி பலம் இல்லை அப்படின்னா அவனால் அதை அனுபவிக்க முடியாது. அவனால் அதை நிச்சயமாக அனுபவிக்க முடியாது. ஒருத்தன் பெரிய கோடீஸ்வரன், அவனுக்கிட்ட ஒருத்தன் வேலை செய்வான், அவன் விரும்பி பொருளை அவர் முன்னாடி சாப்பிடுவான். ஆனால் அந்த கோடீஸ்வரனால சாப்பிட முடியாது. காரணம் அவனுக்கு சக்கரை நோய் இருக்கும், ஒரு நோய் இருக்கும். இந்த மாதிரி இது மாதிரி தான் ஜோதிடத்தில் லக்னம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துங்க. ஒருத்தன் வீடு கட்டுவானா, நல்லா படிப்பானா, கார் வாங்குவானா அப்படின்னா லக்னம், லக்னாதிபதி பலமாக இருந்து புதன் அதோட தொடர்பு இருந்தால் அவன் நல்ல கல்வி கற்பான். சுக்கிரன் அதோட பலமாக இருந்தால் அவன் நல்ல வீடு கட்டுவான். லக்னாதிபதியும் புதனாகியும் மூணாம் இடமா இருந்தால் தொடர்பு இருந்தால் அவங்க எழுத்தாளர்களாக வருவாங்க, ஜோதிடர்களாக வருவாங்க. ஜோதிடம், எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, இந்த மாதிரி மீடியா துறைகளை போகிறதுக்கு புதன் வலுவாக இருக்கணும். அல்லது புதன் அந்த ஜாதகனுக்கு ரெண்டாம் இடம், லக்னம், ஐந்து, ஒன்பது இந்த இடங்களோட தொடர்பு இருக்கணும். அதே மாதிரி புத்திரஸ்தானத்தில் ஐயா ஒரு விஷயம் சொன்னார். என் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். உங்ககிட்ட வர ஜாதகத்தையே இல்லை உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி எட்டில் மறைந்தால் பெரும்பாலும் அவர்களுக்கு ஆண் குழந்தை இருப்பது இல்லை. அவர்கள் அதே போல பூர்வீகத்தில் வாழ மாட்டார்கள். பூர்வீக சொத்து அவர்களுக்கு பலன் தராது. அதே போல நாலாம் வீட்டில் ராகு, சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி பாவகரங்கள் இருந்தால் அவங்க புதிதாக பூமி வாங்கி இடம் வாங்கி வீடு கடக்கால் போட்டு கட்டக்கூடாது. கட்டுறது ரொம்ப சிரமம். ஏதோ ஒரு வழியில் கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருந்து ஆள்வதற்கு அவங்க பெரியவங்க யாரும் அப்படிங்களா ஒரு நிமிஷம் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது. அப்போ ஒருத்தர் வீடு கட்ட நம்ம கிட்ட வர்றாங்கன்னா இந்த பாவத்தை எடுங்க. சுக்கிரன் நாலாம் வீட்டை பார்த்தாலோ இல்லை நாலு குடையின் தசை நடக்கிறப்ப அதோட சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலோ அவங்களுக்கு அந்த வீடு கட்டுற யோகம் வரும். வீடு கட்டுங்கன்னு நாள் குறித்து கொடுங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை யாராலையும் கடைப்பிடிக்க முடியாது. நான் சொல்கிறப்ப விஷயத்தை இருந்தாலும் ஜோதிடர்கள் ரெண்டு ஒருத்தர் முயற்சி பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க வீடு கட்டுற அமைப்பு இருக்கப்போ அந்த வீடு கட்டுற மேஸ்திரி அல்லது வீடு கட்டுற என்ஜினியர் இவங்களுடைய ஜாதகத்திலையும் உங்கள் ஜாதகத்திலையும் இருக்க செவ்வாயை பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் குறைவான பாகையில் இருந்து அந்த என்ஜினியர் அது கட்டுற மேஸ்திரி அவர் ஜாதகத்தில் செவ்வாய் கூடுதல் பாகை இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீடு கட்டி முடிக்கிறதுல தகராறு வரும். யாருக்கு? மேஸ்திரிக்கும் உங்களுக்கும். சொன்னபடி சொன்ன பட்ஜெட்டில் அவர் முடிச்சு தர மாட்டார். இதெல்லாம் அனுபவத்தில் வந்த உண்மைகள். இதை நீங்கள் அப்படியே நோட் பண்ணி பாருங்கள். ஐயா ரொம்ப என்னன்னு தெரில, இன்றைக்கி என்னை சீக்கிரம் முடிக்க சொல்லிட்டாரு. அதனால் இந்த பேச்சைத்தோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த தடவை வாய்ப்பு இருந்தால் உங்கள் கூட மேடையில் பேசுகிறேன். பேச வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி. மீண்டும் என் குருமார்களை துரோணாச்சாரர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சாரதி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய சுவாமிஜி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.